Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே மொறுமொறுப்போட அதே மாதிரி உள்ளார சாஃப்டாக வெங்காய வடை எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் உள்ள பொருளே வச்சு செஞ்சிடலாம். ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்டா இந்த வெங்காய வடை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வெங்காயத்தை நான் பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயத்தை இது போல் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீள் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இது போல் தான் நம்ம onion vada செய்கிறதுக்கு கட் பண்ணணும். கட் பண்ண வெங்காயத்தை இது போல் நல்லா கை வச்சு நல்லா உதுத்து விட்ருங்க, தனித்தனியாக இருக்கிற மாதிரி. அது கூட ஒரு ரெண்டு கொத்து அளவு கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து இந்த கப்பால் நான் வந்து ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ நான் முக்கால் கப் அளவு சேர்த்துருக்கேன். கால் கப் அளவு அப்புறமே சேர்த்துக்கலான்ட்டு வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், அதுக்கு மேலே போட வேணாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது போல் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கலருக்காக வேண்டி நான் ரெட் கலர் food கலர் எடுத்திருக்கேன். இது தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கை வச்சு நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஊற்றிட்டோன்னா வெங்காயத்தில் தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்ந்துடும். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி வெங்காயத்துலேருந்து வந்திருக்கு பாருங்கள். அதனால தான் ஃபஸ்ட்டு இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்னு சொன்னேன். இப்போ லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம vada மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிக்கணும். வெங்காயம் தான் அதிகமாக இருக்கணும், இதில் மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதனால தான் ஃபஸ்ட்டு நான் முக்கால் கப் அளவு சேர்த்தேன். திருப்பி கால் கப் அளவு சேர்த்துட்டேன். ஒரு கப் மொத்தம் இதில் வந்து ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ மாவோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள், இது போல் தான் இருக்கணும். நம்ம கையில் எடுத்து போட்டால் இது போல் வெங்காயம் தனித்தனியாக தெரிகிற மாதிரி இது இருக்கணும். இப்போ இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது vada போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஆயில் ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ கையை நனைச்சிட்டு பச்சை தண்ணியில் கையை நல்லா நனைச்சிட்டு இது போல் எடுத்து போட்டிங்கன்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் வரும். வெங்காயம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கணும். மாவை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க.
இப்போ இது போல் vada மாதிரி இல்லை போண்டா மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப் என்னவோ அது போல் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து vada மாதிரி இதில் சேர்த்துருக்கேன். நம்ம எண்ணெய் சட்டியில் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சட்டியாக வச்சுருக்கிறதுனால ஒரு நாலு vada சேர்த்துருக்கேன். அதனால் ஆயிலில் முழுகிற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கணும். இப்போ இதை உடனே கை வச்சு கிண்டி விட்டுறாமல் ஒரு முப்பது செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடலாம். இப்போ பாருங்கள், இது போல் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா மேலே கருப்பாயிடும், உள்ளார மாவாக அப்படியே இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த பபிள்ஸ்லாம் அடங்குற வரையிலும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கலர் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாமல் இருக்குது பாருங்கள். நல்லா கடையில் கிடைக்கக்கூடிய அதே கலரோட அதே மொறுமொறுப்போட வெங்காயம்லாம் அப்படியே தனித்தனியாக மேலே தெரியுது பாருங்கள். இது போல் தான் நம்ம மாவு ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த வடையை நம்ம ஆயிலிருந்து எடுத்துடலாம். இப்போ பாக்கி உள்ள மாவையும் இது போல் நம்ம போட்டு எடுத்துடலாம். இது ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது குழந்தைங்கள்லாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கடலை மாவு மைதா மாவு எல்லாமே இருக்கும். ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி இது போல் போட்டு செஞ்சிங்கனாக்கா எல்லாருமே சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எல்லா மாவுமே vada போட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் பார்க்குற மாதிரியே இருக்குல்ல. நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த onion vada ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த vada எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளார சாஃப்டாக இருக்கும். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள்.